வயசான பாட்டி பென்ஷனை வாங்கிக்கிட்டு தன்னோட பேத்திங்களான சந்திரிகா ஹரிதா கூட சேர்ந்து ருத்ரப்பள்ளி அப்படிங்கிற கிராமத்துல வாழ்க்கைய நடத்திக்கிட்டு இருந்தாங்க. சோம்பேறியா இருக்கிற தன்னோட பேர பசங்க கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு வயசான ருத்ரம்மா வேலைக்கு போய் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு அந்த காசுல தன்னோட பேர பசங்களுக்கு சாப்பாடு கொடுக்கறது, சாப்பாடு ஊட்டுறது, சமையல் செய்யறதுன்னு எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. இப்படி கூலி வேலைக்கு போய் அதுல வர காசுல தன்னோட பேர பசங்களுக்கு தேவையான எல்லா பொருளுங்களையும் வாங்கி கொடுத்துக்கிட்டு பேர பசங்களை சந்தோஷமா பாத்துக்கிட்டு இருப்பாங்க. அப்பா அம்மா இல்லைன்னு அவங்களுக்கு நினைப்பே வரக்கூடாதுன்னு எப்ப பார்த்தாலும் அவங்களுக்கு கஷ்டப்பட்டு சாப்பாடு ஊட்டிக்கிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. சந்திரிகா, ஹரிதா, நாளைக்கு காலையில சீக்கிரமா எந்திரிச்சு ரெடி ஆவுங்க. அப்படியா பாட்டி? பாட்டி, எதுக்காக நாளைக்கு காலையில சீக்கிரமா எந்திரிச்சு ரெடி ஆகணும்? நாளைக்கு நம்ம கோயிலுக்கு போறோமா? பாட்டி, கோயிலுக்கா? எதுக்கு பாட்டி? நாங்க காலையில எந்திருக்கும் போது பன்னெண்டு மணி ஆயிடும், குளிச்சு சாப்பிடும்போது ரெண்டு மணி ஆயிடும். இப்படி கோயிலுக்கு போகாங்கட்டியும் கோயிலே மூடிடுவாங்க பாட்டி. அதுக்குதான் பசங்களா காலையில சீக்கிரமா எந்திரிச்சு நீங்க குளிச்சு வீட்டுல சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டு விளக்கு வைக்கணும். நீங்க சொல்றது என்னவோ சரிதான் பாட்டி. எதுக்கு நம்ம நாளைக்கு கோயிலுக்கு போனோம் பாட்டி? நாளைக்கு உங்க அப்பா அம்மாவோட கல்யாண நாளுமா. நாளைக்கு கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டு இருக்கிறதுல சமைச்சு நாலு பேருக்கு அன்னதானம் செய்யணுமா. சரிங்க பாட்டி அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் வயிறு நிறைய சாப்பிட்டாங்க. ரெண்டு பேர்ல ஒருத்தர் கூட ஐயோ பாட்டி நாங்க சாப்பிடுறோமே நீங்க சாப்பிட்டீங்களான்னு ஒருத்தர் கூட கேட்கவே இல்ல. துர்கம்மாவுக்கு பசி எடுத்தாலும் பேர பசங்களுக்கு சாப்பாடு ஊட்டிட்டு அவங்க பசியிலேயே இருந்தாங்க. பாட்டி போதும் பாட்டி, எங்களுக்கு பசி தீந்துச்சு, நாங்க போய் வெளியில உக்காந்து பேசிக்கிட்டு இருக்கோம், தூக்கம் வந்தா தூங்குறோம் பாட்டி, வெளியே இருக்கோம். அக்கா வாக்கா நம்ம வெளியே போலாம். சரி தங்கச்சி. இப்படி அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் எந்திரிச்சு வெளியே போனாங்க. போகும்போது கூட ஐயோ பாட்டி சாப்பிடவே இல்லையே, என்ன பண்ணுவாங்க பாட்டி பசியில அவங்களுக்கு சோறே வைக்கலையே, என்ன பண்றதுன்னு கூட கொஞ்சம் கூட யோசிக்கல. பேர பசங்க சாப்பிட்டு வச்ச சாப்பாட பாட்டி சாப்பிட்டுட்டு தண்ணிய குடிச்சாங்க. இருந்தாலும் அவங்க வேலைக்கு போகாம மட்டும் இருக்க மாட்டாங்க. வயசு பசங்க செய்யற வேலைய அவங்க ஒண்டியாவே செய்வாங்க. இப்படி கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு வர சம்பளத்துல பேர பசங்களை பாத்துக்குவாங்க. ஹரிதா சந்திரிகா வீட்டுக்கு வெளியே ஒரு கட்டில்ல உக்காந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ பக்கத்து வீட்டு சுரேகா ஒரு பேக் எடுத்துக்கிட்டு வந்தாங்க. சந்திரிகா, ஹரிதா, நீங்க இப்படி உக்காந்துகிட்டு ரெண்டு பேரும் கதை பேசிக்கிட்டு இருக்கீங்களே, என் கூட நீங்க ரெண்டு பேரும் வேலைக்கு வரலாம்ல? வேலைக்கா? நாங்க எதுக்கு வரணும், பாட்டி தான் வராங்கல்ல. வேலைக்கு போற வேலையெல்லாம் எங்க பாட்டி பாத்துக்குவாங்க, நாங்க எதுக்காக வரணும்? ஆமா, ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் உங்க பாட்டி செத்துருவாங்க, அப்போ நீங்க என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சுரேகா சொன்ன உடனே அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் கண்ணீரை விட்டுக்கிட்டு சத்தம் போட்டு அழுகிறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. பாட்டி, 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 அப்படின்னு சத்தம் போட்டு கத்துறத பார்த்து அவங்களோட பாட்டி வெளியே வந்தாங்க. தன்னோட பேர பசங்க அழுவுறத பார்த்து, என்னம்மா ஆச்சு? பாட்டி, நாளைக்கு நீங்க செத்து போயிடுவீங்களா? ஆமா பாட்டி, நாளைக்கு நீங்க செத்துருவீங்களா? அப்படி சொல்றத பார்த்து துர்கம்மாவுக்கு என்ன பேசணும்னே தெரியல. நாளைக்கு நானு செத்து போறதா யாருமா சொன்னாங்க உங்களுக்கு? இதோ இந்த சுரேகா. சுரேகா, என்னம்மா நடந்தது? பாட்டி, இங்க பாருங்க, நீங்க நான் இப்படி சொல்றேன்னு தப்பா நினைச்சுக்காதீங்க. உங்களுக்கு வயசு போகுது, வயசு ஒன்றும் கூடுறது இல்ல. உங்க பேத்திங்க இப்படியே சாப்பிட்டு சாப்பிட்டு உக்காந்துக்கிட்டு இருக்காங்களே, இதனால உங்களுக்கு தானே கஷ்டம். உங்க பாட்டி செத்து போனா உங்களை யாரு பாத்துக்கிறதுன்னு கேட்டேன். நான் ஏதாவது தப்பா பேசியிருந்தா என்ன மன்னிச்சிருங்க பாட்டி. சுரேகா அப்படி சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போகும்போது துர்காம்மா இத பத்தி யோசிக்க ஆரம்பிச்சாங்க. சுரேகா சொன்னதுல எந்த தப்பும் இல்ல. இன்னைக்கு நான் இருக்கிறேன், என் பேர பசங்களை நான் பாத்துக்கிறேன். நாளைக்கு எனக்கு ஏதாவது ஒண்ணு ஆச்சுன்னா இவங்கள யாரு பாத்துக்குவாங்க? இவங்க சாப்பாடுக்கு என்ன பண்ணுவாங்க? எவ்வளோ கஷ்டப்படுவாங்க? இந்த பசங்க இப்படியே இருக்க விடக்கூடாது, ஏதாவது ஒண்ணு செஞ்சே ஆகணும். இப்படி பாட்டி கூட யோசிக்க ஆரம்பிச்சாங்க. எப்பவும் போல அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் வெளிய மெத்தையில உக்காந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. இப்படி அந்த நாள் போச்சு. மறுநாள் காலையில கோயிலுக்கு போய் அங்க உக்காந்துக்கிட்டு அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் பிரசாதத்தை சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்ப பாட்டி புரோகிதருக்கு கொடுத்த பிரசாதத்தை அங்க எடுத்துட்டு வந்தாங்க. அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் அந்த பிரசாதத்தை பார்த்து சந்தோஷப்பட்டுக்கிட்டு, பாட்டி உங்க செல்ல பொண்ணு நானு, எனக்கு தானே நீங்க பிரசாதத்தை முதல்ல கொடுப்பீங்க? இல்ல, பாட்டிக்கு நானுன்னா ரொம்ப பிடிக்கும், பாட்டி எனக்கு தான் கொடுப்பாங்க. அக்கா நீ சும்மா இருக்கா, பாட்டி எனக்கு தான் பிரசாதம் கொடுப்பாங்க. இப்படி அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கும்போது பாட்டி அவங்களுக்கு கொடுத்த பிரசாதத்தை அவங்களே சாப்பிட்டுட்டாங்க. இப்படி அவங்க சண்டையை பார்த்து பாட்டி அவங்க பிரசாதத்தை அவங்களே சாப்பிட்டுட்டு பேர பசங்களை பார்த்து, இங்க பாருங்கம்மா, நீங்க சண்டை போடாதீங்க, எனக்கு பசி எடுத்துச்சு, புரோகிதரு கொடுத்த பிரசாதத்தை நானே சாப்பிட்டுட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேருக்கும் பாட்டிய பார்த்து ரொம்பவே கோவம் வந்துச்சு. இங்க பாருங்கம்மா, உங்க ரெண்டு பேருக்கும் நம்ம இன்னைக்கு எதுக்காக கோயிலுக்கு வந்தோன்னு ஞாபகம் இருக்கா? ஆம் பாட்டி, இன்னைக்கு அப்பா அம்மாக்கு கல்யாண நாளுன்னு தானே சொன்னீங்க. பரவாயில்லம்மா, ரெண்டு பேரும் நல்லபடியா ஞாபகம் வச்சிருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். நீங்க ரெண்டு பேரும் எனக்கு ஒரு வாக்கு கொடுக்கணும், நாளையில இருந்து நீங்க ரெண்டு பேரும் வேலைக்கு போகணும். அப்படி சொன்ன உடனே அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் ரொம்பவே பதறி போனாங்க. பாட்டி, நாங்க எங்க பாட்டி வேலைக்கு போறது? ஆமா பாட்டி, நாங்க போய் வேலை செய்ய முடியுமா? நீங்க தான் வேலைக்கு போறீங்களே. என்னம்மா சொல்றீங்க? எனக்கு தான் வயசாயிடுச்சுல, எனக்கு என்ன வயசு வருதா போகுதா? நீங்க சின்ன பசங்க, இனிமே நீங்க தான் வேலைக்கு போகணும் அப்படின்னு பாட்டி சொன்ன உடனே அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் எதுவுமே பேசாம அங்கிருந்து கிளம்பி போனாங்க. பாட்டி உக்காந்து யோசிக்கிறதுக்கு ஆரம்பிச்சாங்க.
என்னோட பேர பசங்க இவ்வளவு சோம்பேறி ஆயிருக்காங்கன்னா அதுக்கு காரணம் நான் தான். சின்ன வயசுல இருந்து பசங்க பசங்க அப்படின்னு அவங்கள எந்த வேலையும் செய்ய விடாம, அவங்கள வேலைக்கு போக விடாம, சோறு கூட எடுத்து சாப்பிட விடாம அவங்களுக்கு நான் தான் ஊட்டி விட்டேன். இதனாலதான் அந்த பசங்க இவ்வளோ சோம்பேறியா ஆயிட்டாங்க. இப்ப அவங்கள வேலைக்கு போங்கன்னு நான் சொன்னா அவங்க வேலைக்கு போவாங்களா? எங்கிருந்து போவாங்க? பாட்டி தானே வேலைக்கு போனாங்கன்னு சொல்லுவாங்க. இப்படி யோசிச்சுக்கிட்டே உக்காந்துருக்கும் போது புரோகிதர் வந்து, இங்க பாருங்கம்மா, இது பழங்க மரம். இத உங்க வீட்டுக்கு வெளியே நிறைய இடம் இருக்குன்னு சொன்னீங்கல்ல, அங்க எடுத்துட்டு போய் நெட்டு வைங்க. இது பழம் விடும்போது அந்த பழத்தை உங்களால சாப்பிட முடியலனாலும் உங்க பேர பசங்க சாப்பிடுவாங்க, கல்யாணமாயி அவங்க குழந்தைங்க சாப்பிடுவாங்க அப்படின்னு சொன்ன உடனே பாட்டி அந்த செடிங்களை கொண்டு போய் தன்னோட பேர பசங்க கண்ணுக்கு படாத மாதிரி எடுத்து வச்சாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் பேர பசங்களுக்கு சாப்பாடு கூட ஊட்டி விட்டாங்க. இப்படி அந்த நாள் போச்சு. அதுக்கப்புறம் மறுநாள் நாள் காலையில வீட்டுக்கு முன்னாடி பள்ளம் தோன்றத பார்த்து பேர பசங்க என்னான்னு பாட்டிக்கிட்ட கேட்டாங்க. உங்க ரெண்டு பேருக்காக தங்க கொலுச வாங்கிட்டு வந்தேமா, அது என் கை தவறி இந்த பள்ளத்துல விழுந்து போச்சு. அதை எடுக்கிறதுக்காக தான் இந்த பள்ளத்தை நோண்டிக்கிட்டு இருக்கேன் இப்படின்னு பாட்டி சொன்ன உடனே ரெண்டு பேரும் தங்க கொலுசு காணாம போயிடுச்சு, கீழே விழுந்துருச்சுன்னு பள்ளத்தை நோண்ட ஆரம்பிச்சாங்க. இப்படி வீட்டுக்கு முன்னாடி பின்னாடி எதிரிலன்னு நோண்ட ஆரம்பிச்சாங்க. இருந்தாலும் அவங்க ரெண்டு பேருக்கு கால் கொலுசு கிடைக்கவே இல்லை. அப்போ பாட்டி, உண்மை சொல்லுங்க, உண்மையிலேயே தங்க கொலுசு கீழே விழுந்துருச்சா? ஆமாமா, தங்க கொலுசு கீழே விழுந்துருச்சு, ஆனா கிடைக்கலையே. சரி போனா போட்டோம், உள்ள பழங்க செடி இருக்கு, அத கொண்டு வந்து நடுங்க அப்படின்னு சொன்ன உடனே சந்திரிகா பழத்தோட செடிய கொண்டு வந்து நட்டு வச்சா. அதுக்கப்புறம், இங்க பாருங்கம்மா, அந்த செடிங்களுக்கு தண்ணி ஊத்துங்க. தண்ணியா? பாட்டி, எதுக்காக செடிக்கு தண்ணி ஊத்தணும்? நீங்க சாப்பிட்டு தண்ணி குடிக்கலனா என்ன ஆகும்? சாப்பிட்டு தண்ணி குடிக்கலனா தொண்டையில சிக்கிக்கிட்டு செத்துருவோம். இதே மாதிரிதான் செடிங்களுக்கு தண்ணி ஊத்தலனா செடியும் செத்துரும். பாட்டி, அப்போ நாங்க சாப்பிடுற மாதிரி டெய்லி இந்த செடிங்களுக்கும் தண்ணி ஊத்தணும், அப்படிதானே? அப்படிதாம்மா. இந்த செடிய நீங்க நல்லா வளர்க்கணும், அந்த செடி உங்களுக்கு பழம் கொடுக்கணும், நீங்க அந்த பழத்தை வித்து காசை சம்பாதிக்கணும். அப்படி வந்த காசுல இந்த வீட்டை பாத்துக்கிட்டு பணத்தை சேர்த்து வைக்கணும் அப்படின்னு பாட்டி சொன்ன உடனே அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் ஒத்துக்கிட்டு டெய்லி செடிங்களுக்கு தண்ணி ஊத்துனாங்க. இப்படி நாட்கள் போச்சு. இப்படி டெய்லி செடிங்களுக்கு தண்ணி ஊத்துறது அவங்களுக்கு பழக்கமாயிடுச்சு. இப்படி கொஞ்ச நாள் போனதுக்கு அப்புறம் அந்த செடி வளர்ந்து பெருசாயி பழம் விட ஆரம்பிச்சிச்சு. அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் பழத்தை சாப்பிட்டு ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க. பாட்டிக்கு வயசாகி வேலை செய்ய முடியாம படுத்த படுக்கையாவே ஆயிட்டாங்க.
அக்கா தங்கச்சிங்களுக்கு பாட்டி இப்படி படுத்த படுக்கையா இருக்கிறது ரொம்ப கஷ்டமா போச்சு. இங்க பாருங்கம்மா, இனிமே என்னால வேலை செய்ய முடியாது. நான் இப்படியே படுத்த இடத்துல தான் இருப்பேன். உங்களால முடிஞ்சா என்ன பாருங்க, இல்ல பாட்டி செத்தா சாவட்டும் அப்படின்னா இப்படியே சாகட்டும்னு விட்டுருங்க. ஐயோ பாட்டி, ஏன் பாட்டி அப்படியெல்லாம் சொல்றீங்க? நீங்க நல்லா இருக்கும்போது எங்களை பாத்தீங்க, இனிமே நாங்க உங்களை பாத்துக்க மாட்டோமா? நீங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு எங்களை வளர்த்திருப்பீங்கன்னு எங்களுக்கு புரியல. அம்மா சந்திரிகா, நீ ஒரு பக்கம் போய் பழத்தை வித்துட்டு வாமா, உன் தங்கச்சி இன்னொரு பக்கம் போய் பழத்தை வித்துட்டு வரட்டும். அப்படி வந்த காசுல என்னையும் பாத்துக்கிட்டு வீட்டுக்கும் தேவையான பொருளுங்களை வாங்கிட்டு வாங்கம்மா. இப்படி பாட்டி சொன்ன உடனே ரெண்டு பேர பசங்களும் ஒத்துக்கிட்டு ஒவ்வொருத்தரு ஒவ்வொரு பக்கம் பழம் விக்கிறதுக்காக போனாங்க. இப்படி அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் பழத்தை வித்து நல்லபடியா காசு சம்பாதிச்சாங்க. இதனால நல்ல லாபம் வந்து தன்னோட பாட்டிய கூட பாத்துக்கிட்டு அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் ரொம்பவே சந்தோஷமா வாழ்ந்தாங்க. ஒரு நாள் அக்காவான சந்திரிகா வெளிய அடுப்புல மண் பானையில சமையல் செஞ்சுக்கிட்டு இருந்தா. அவளோட பக்கத்துல அவளோட புருஷன் என்ன சேகர் விறகு உடைச்சுக்கிட்டு இருந்தா. அங்கேயே பக்கத்துல மாடு, கட்டி வச்ச பில்லு, மாட்டு வண்டின்னு எல்லாமே வீட்டு முன்னாடியே இருந்துச்சு. சந்திரிகா அவளோட புருஷனுக்கு கேக்குற மாதிரி, என்னங்க? என்ன சந்திரிகா சொல்லு. விறகு உடைச்சது போதும், வீர்ராஜ் வீட்டுக்கு போய் பால் காசு வாங்கிட்டு வாங்க. நேத்து நான் விறகு கொண்டு வரும்போது அவனை பார்த்தேன். அவன் இப்போ ரொம்ப கஷ்டத்துல இருக்கிறானாமா. வீட்ல சாப்பாட்டுக்கு கூட ரொம்ப கஷ்டப்படுறானாமா. இன்னும் கொஞ்ச நாள்லயே காசு கொடுத்துடுறேன், பால் ஊத்துறதுக்கு மட்டும் மறந்துடாதேன்னு சொன்னான். அவன் அப்படி சொல்லும் போதே எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. ஏங்க, கஷ்டம் யாருக்குங்க இல்ல, எல்லாருக்குமே தான் இருக்கு. ஆனா கடவுள் அவங்களுக்கு கஷ்டத்தை அதிகமா கொடுத்துட்டான். சரி, அந்த விஜயா காசு கொடுத்தாச்சா? இல்லங்க, குடுக்கல. அவங்களுக்கும் ஏதோ கஷ்டமா ரெண்டு நாள்ல கொடுத்துட்றேன்னு சொல்லியிருக்காங்க. ஆ சரி சரி பரவாயில்ல. இப்படி அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது ஒரு காரு வந்து அங்க நின்னுச்சு. அந்த கார்ல ஹரிதா அவளோட புருஷன் ஆகாஷ் இருந்தான். சந்திரிகா சேகர் அவங்கள பார்த்து ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க. அப்போ ஹரிதா உடம்பு முழுக்க நகை போட்டுக்கிட்டு புது புடவைய கட்டிக்கிட்டு தேவதை மாதிரி இறங்குனா. அதே மாதிரி ஆகாஷ் கூட சூட்டு பூட்டு போட்டுக்கிட்டு ராஜா மாதிரி இருந்தான். இந்த ஏழை சந்திரிகா பணக்கார ஹரிதா அக்கா தங்கச்சிங்க. ரெண்டு பேரும் ரெண்டு பேருக்கும் அப்பா ஒண்ணுதான், ஆனா அம்மா மட்டும்தான் வேற வேற. அவங்க சித்தி பண்ண காரியத்தினாலதான் சந்திரிகா கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கா. அப்போ சேகர் ரெண்டு ஸ்டூல போட்டு, தம்பி ஹரிதா வந்து உக்காருங்க, நாங்க உக்கார வரல அப்படின்னு சொன்ன உடனே அடுப்புகிட்ட இருந்து சந்திரிகா, தங்கச்சி சாப்பாடு வெந்துகிட்டு இருக்கு, சுட சுட தக்காளி ரசம் செய்யறேன், நல்லா வயிறு நிறைய சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பேசலாம், வந்து உக்காருங்க.
சந்திரிகா அப்படி பேர் வச்சு கூப்பிட்ட உடனே சந்திரிகா சேகர் ரெண்டு பேரும் ஆச்சரியமா பார்த்தாங்க. அப்ப ஆகாஷ் கொஞ்சம் கோவமா, என்ன ஹரிதா, அவங்க உன்னோட அக்கா, பேர் வச்சு கூப்பிடுற? என்னங்க அக்கா எல்லாம் அவங்கவுங்க ஸ்டேட்டஸுக்கு தகுந்த மாதிரிங்க. அந்த வார்த்தையை கேட்டு சேகர் சந்திரிகா கவலைப்பட்டாங்க. பரவாயில்ல ஹரிதா, நீ எப்படி கூப்பிட்டாலும் எனக்கு கவலை இல்ல, நீ என் தங்கச்சி இல்லையா? சரி, நானு சுட சுட சாப்பாடு செஞ்சுக்கிட்டு இருக்கேன், வாங்க வந்து உக்காந்து சாப்பிடுங்க. சந்திரிகா, தக்காளி குழம்பு ஏன் வைக்கிற? நான் போய் சிக்கனை வாங்கிட்டு வரேன். ஆமா, அந்த டிஃபன் பாக்ஸ் எங்க இருக்கு? அங்கதாங்க இருக்கு. அண்ணே, டிஃபன் பாக்ஸ் எல்லாம் எதுக்கு? அவங்க கவர்லயே போட்டு கொடுப்பாங்க. இல்ல ஆகாஷ், நாங்க சிக்கன் வாங்கும்போது டிஃபன் பாக்ஸை எடுத்துட்டு போறோம். காய்கறி வாங்கும்போது துணி பைய கொண்டு போறோம், அதுதான் நல்லது. அப்படியா, நீங்க கிரேட் அப்படின்னு ஆகாஷ் சொன்ன உடனே ஹரிதா கோவமா, இது கிரேட் எல்லாம் ஒண்ணு இல்லைங்க, இது கிரேட் இல்லைங்க, அவங்க ரொம்ப ஏழைன்னு காட்டுறது. கவர் வாங்கணும் அப்படின்னு அதுக்கு பத்து ரூபா செலவு பண்ணணும்ல, அதுக்குதான் அவங்க பாக்ஸ கொண்டு போறாங்க. நீ என்ன சொன்னாலும் பரவாயில்ல, நாங்க பிளாஸ்டிக் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு இப்படிதான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். யாராவது பிளாஸ்டிக்கை யூஸ் பண்ணாங்கன்னா யூஸ் பண்ணக்கூடாதுன்னு அவங்களுக்கு புத்தி சொல்லுவோம். சரிங்க, நீங்க போய் கறி வாங்கிட்டு வரும்போது ஜூஸ் கொண்டு வாங்க. அண்ணா, கிளாஸ் கொண்டு போலியா? இல்லப்பா, வீட்ல மண் கிளாஸ் இருக்கு, அங்கிருந்து பாட்டிலையே வாங்கிட்டு வரேன். ஓ அப்படியா அண்ணே, மண் கிளாஸ்ல கூல்ட்ரிங்க்ஸ குடிக்கிறதா? இது இன்னும் நல்லா இருக்கே. இப்படி ஆகாஷ் சொல்லிக்கிட்டு இருக்கும்போது ஹரிதா கோவமா, நம்ம இங்க சிக்கன் சாப்பிடவோ கூல்ட்ரிங்க்ஸ் குடிக்கவோ வரலங்க, நம்ம எதுக்காக வந்திருக்கோம் அப்படின்னா அவங்களும் அவங்க வேலைய செஞ்சுக்குவாங்கல்ல அப்படின்னு சொன்ன உடனே சந்திரிகா தன்னோட தங்கச்சியை நின்னு பாத்துக்கிட்டு இருந்தா. இரு ஹரிதா, அண்ணி செய்ய போற சமையல சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் உக்காந்து பேசலாம். இன்னைக்கு எப்படியும் எனக்கு ஆபீஸ் இல்ல, எந்த மீட்டிங்கும் இல்ல, அதனால நீ டென்ஷன் பண்ற அவசியம் இல்ல அப்படின்னு சொன்ன உடனே ஹரிதா மூஞ்சிய கோவமா வச்சுக்கிட்டா. என்னங்க நீங்க இங்க சாப்பிடுறீங்களா? இங்க பாருங்க, ஒரு சைடு மாடு இருக்கு, சாணி வாசனை, புல்லு வேற இருக்கு. இந்த வாசனையில எப்படிங்க உட்காந்து சாப்பிடுவீங்க? என்னாலெல்லாம் இங்க உட்காந்து சாப்பிட முடியாது. அது மட்டும் இல்ல, ரேஷன் அரிசியை தான் இவங்க சாப்பிடுவாங்க, அது குண்டா இருக்கும், அது என்னால முழுங்கவே முடியாது. ஏன் ஹரிதா அப்படி பேசுற? நம்ம சின்ன வயசுல இருக்கும்போது நம்ம அப்பா அம்மா நம்மளுக்கு இந்த சாப்பாடை தானே கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. ரேஷன் அரிசி ஃப்ரீயா கிடைக்குது, விலை குறைவா கிடைக்குது அப்படின்னு அதை ரொம்ப கேவலமா பார்க்க கூடாது. இதுக்கு முன்னாடி பிளாஸ்டிக் பத்தி, இப்போ சாப்பாடை பத்தி இது தேவையா? தெரிஞ்சுக்கணும் ஹரிதா. எதுக்குன்னா இந்த பச்சரிசி நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. நிறைய பேரு இந்த அரிசி ரொம்ப சீப்பா கிடைக்குது, இத ரேஷன்ல குடுக்கறாங்கன்னு இத ரொம்ப கேவலமா பாக்குறாங்க. நம்ம உடம்புக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகமாக்குறதே இந்த அரிசி தான். அதனாலதான் நம்ம உடம்புக்கு நல்லது. சந்திரிகா, நீங்க பேசிக்கிட்டு இருங்க, நான் போய் சிக்கனை வாங்கிட்டு வந்துடுறேன் அப்படி சொல்லி சேகர் அங்கிருந்து கிளம்புன உடனே ஆகாஷ் ஹரிதா ரெண்டு பேரும் வந்து சேர்ல உக்காந்துக்கிட்டாங்க. அப்போ சந்திரிகா, இந்த ரேஷன் அரிசியில ஐரன், பாலிக் ஆசிட், குறைவான கொலஸ்ட்ரால், சோடியம் கண்டென்ட் கூட இருக்கு. சுகர் இருக்கிறவங்களுக்கு கூட இந்த அரிசி ரொம்ப நல்லது. குறைவான பிளட்டுக்கு கூட இது ரொம்ப நல்லது. சின்ன வயசுல நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகணும்னு நம்ம அப்பா அம்மா எல்லாம் நம்மளுக்கு இதுதானே கொடுத்தாங்க. நம்ம ஸ்கூல் வாத்தியாரு கூட இதை தானே நம்மளுக்கு சொல்லி கொடுப்பாங்க. இப்படி அவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது ஷேகர் ஜூஸும் சிக்கனை எடுத்துட்டு வந்து கொடுத்தான். ஆகாஷுக்கு மண் கிளாஸ்ல ஜூஸை ஊத்தி கொடுத்தான். எல்லாரும் சந்தோஷமா குடிச்சாங்க. இப்படி அந்த குடிசை வீட்டுல எல்லாருமே உக்காந்து சந்தோஷமா சாப்பிட்டு முடிச்சிட்டு வெளியே வந்து ஹரிதா சொல்ல ஆரம்பிச்சா, அக்கா, இங்கிருந்து நீங்க எல்லா பொருளையும் எடுக்கணும். அம்மா எனக்கு கொடுத்த இடத்துல நான் டியூப்ளெக்ஸ் வீட கட்ட போறேன் அப்படின்னு சொன்ன உடனே சந்திரிகா சேகர் சந்தோஷப்பட்டாங்க. அப்போ நீ எங்க கூடயே இங்கே இருக்குவியா? ஆ, எப்போ இருக்க மாட்டேன், அடிக்கடிக்கு வந்து போவேன். அப்போ கொஞ்ச நாளுக்கு ஒரு வாட்டியானா இங்க வந்துட்டு போவேன்னு சொல்லுங்க. இன்னும் ரெண்டே நாள்ல எல்லாமே கிளீன் பண்ணி கொடுத்துட்றேன். அப்படி சொன்ன உடனே ஹரிதா காசை எடுத்து, எங்களுக்காக நீங்க சமையல் செஞ்சு கொடுத்தீங்கல்ல, இந்தாங்க இந்த காசை வச்சுக்குங்க அப்படி சொன்ன உடனே சந்திரிகா கண்ணீர் விட்டுக்கிட்டு, நான் இத காசுக்காக செய்யல, பாசத்துக்காக தான் செஞ்சேன். என் தங்கச்சிக்கிட்ட நான் அவளோட அன்பை தான் எதிர்பார்க்கிறேன், இந்த காசை எதிர்பார்க்கல அப்படி சொன்ன உடனே திமிரு அப்படின்னு திட்டிக்கிட்டே ஹரிதா வந்து கார்ல உக்காந்தா. ஆகாஷ் கூட சிரிச்சுக்கிட்டே வந்து கார்ல உக்காந்தாரு. ஹரிதா ரொம்ப பண திமிர்ல மாறிட்டா இல்ல? ஆமாங்க அப்படின்னு பேசிக்கிட்டு புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் அங்க இருக்கிற பொருளுங்களையெல்லாம் கிளீன் பண்ணாங்க. இப்படி ஆகாஷ் ஹரிதா ஒரு நல்ல நாளை பார்த்து புரோகிதரை வர சொல்லி சாமி கும்பிட்டு வீடு கட்ட ஆரம்பிச்சாங்க. இப்படி நாட்கள் போச்சு. கொஞ்ச நாள்லயே ஒரு பெரிய வீட அழகா கட்டிட்டாங்க. ஹரிதா ஆகாஷ் கூட வீடை பார்த்து சந்தோஷப்பட்டாங்க. ஆனா அவங்க வீட்டுக்கு நடுவுல ஒரு செவுரை கட்டுந்து பார்த்து ரெண்டு பேரும் கஷ்டப்பட்டாங்க. ஏன் தங்கச்சி இந்த செவுரை கட்டுனீங்க நடுவுல? அப்படி செவுரை கட்டலனா நான் பணக்காரி நீ ஏழைன்னு யாருக்கும் தெரியாம போயிடுமே. அது மட்டும் இல்ல, அடிக்கடிக்கு பருப்பு கூடு அரிசி கூடுன்னு வந்து என் வீட்ல இருந்து கொண்டு போவல்ல. என்ன பேசிக்கிட்டு இருக்கிற ஹரிதா? அவங்க எப்பவாவது நம்ம கிட்ட ஏதாவது ஒண்ணு கேட்டிருப்பாங்களா? உங்களுக்கு அவங்கள பத்தி தெரியாதுங்க. நீங்க சும்மா எப்ப பார்த்தாலும் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணாதீங்க. உங்க வேலை என்னவோ அத போய் பாருங்க அப்படின்னு தன்னோட புருஷங்கிட்டயே சண்டை போட்டா. சந்திரிகா சேகர் மட்டும் அவங்க பேச்சுக்கு காது கொடுக்காம அவங்க வேலைய அவங்க பாத்துக்கிட்டு இருந்தாங்க. இப்படி நாட்கள் போச்சு. சேகர் சந்திரிகா கஷ்டப்பட்டு வயல்ல வேலை செஞ்சு கூலி வேலைங்களை செஞ்சு காசை பத்திரமா சேர்த்து வச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா ஹரிதா மட்டும் ஒவ்வொரு நாளும் புது புடவைய கட்டிக்கிட்டு தங்க நகைய போட்டுக்கிட்டு அவங்க அக்கா பாக்கணும் அப்படின்னு போன்ல பேசிக்கிட்டு ரொம்ப திமிரா இருந்தா. அது அவளோட புருஷனான ஆகாஷுக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. ஏன் ஹரிதா இந்த மாதிரி நடந்துக்கிற? அது உங்களுக்கு தேவையில்லாத வேலைங்க, போங்க நீங்க. ஒண்ணு மட்டும் ஞாபகம் வச்சுக்கோ, பணம் இருக்கிறதுனால நம்ம எல்லாத்தையும் அடைய முடியாது. நம்ம வாழ்றதுக்கு மட்டும்தான் பணம் தேவை. ஆனா அந்த பணத்தால நம்மளோட சந்தோஷத்தை வாங்க முடியாது. என்னதான் அவங்க ஏழையா இருந்தாலும் நம்ம சொந்தக்காரங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டான். ரெண்டு நாளுக்கு அப்புறம் ஹரிதா பழைய புடவைய கட்டிக்கிட்டு அழுந்துகிட்டு உக்காந்துருக்கிறத சந்திரிகா பார்த்தா.
தங்கச்சி, என்னம்மா ஆச்சு? எப்பவுமே மகாலட்சுமி மாதிரி இருப்ப, இன்னைக்கு நம்ம இப்படி உக்காந்துருக்க? அக்கா அப்படின்னு அழுந்துகிட்டே செவுத்துக்கிட்ட வந்து, என்னம்மா ஆச்சு? அக்கா, இவரோட ஃப்ரெண்டுக்கு இவரு ஷூரிட்டி கையெழுத்து போட்டாரு, அதனால பேங்க்குக்காரங்க எங்க சொத்தையெல்லாம் ஜப்தி பண்ணிட்டாங்க. இப்படி பேசிக்கிட்டு இருக்கிறத கேட்ட ஆகாஷ், பரவாயில்ல, என்னோட பிளானு சக்சஸ் ஆயிடுச்சு, இப்பவாவது அக்கான்னு போய் கூப்பிடுறாளே, இவளுக்கு இப்படிதான் இருக்கணும், பணம் இல்லைன்னு தெரிஞ்ச உடனே அக்கான்னு போய் பாசமா கூப்பிடுறா, இல்லைன்னா திமிரா ஆடுவா அப்படி நினைச்சுக்கிட்டு அவன் கூட கவலைப்படுற மாதிரி அங்க வந்தான். இப்போ என்னம்மா பண்ணுவீங்க? அக்கா, அவருக்கு பிசினஸ்ல நல்ல டேலண்ட் இருக்கு, அவருக்கு பணத்தை யாராவது உதவி பண்ணா அவரு நல்லா பிசினஸ் பண்ணிட்டு மேல வந்துருவாரு, யாருமே உதவி கூட பண்ண மாட்டேங்கிறாங்க. ஐயோ ஹரிதா, உதவி எதுக்கு? வட்டிக்கு காசு கேட்டா கூட யாருமே வட்டிக்கு கூட காசு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. உங்களை நம்பி எப்படி பணம் கொடுக்கறது, உங்களுக்கு யாரு கேரண்டி இருக்கான்னு கேக்குறாங்க. இப்படி அவங்கள பார்த்து சந்திரிகா குடிசை வீட்டுக்கு வந்தா. அப்போ அங்க இருந்த சேகர் கையில பணத்தை எடுத்துக்கிட்டு, இதுக்காக தானே வந்தேன்? ஆமாங்க, இதுக்காக தான் வந்தேன். நீங்க ரொம்ப நல்லவருங்க. இந்தா, இந்த பணத்தை எடுத்துட்டு போய் அவங்களுக்கு கொடு, அவங்க பிசினஸ் பண்ணி மறுபடியும் பணக்கார ஆகட்டும். ஏங்க, நீங்க ரொம்ப நல்லவர், நீங்களே கொண்டு போய் கொடுங்க. இப்படி சந்திரிகா புருஷனான சேகர் காசை கொண்டு போய் ஆகாஷுக்கு கொடுத்தான். ஆகாஷ் கூட பணத்தை வாங்கிக்கிட்டு, பாத்தியா சந்திரிகா, இவங்க தான் நம்ம சொந்தக்காரங்க, ரத்த சம்பந்தம். அக்கா, என்ன மன்னிச்சிடுக்கா. அப்ப ஆகாஷ் எல்லா விஷயத்தையும் சொன்னான். அந்த வார்த்தையை கேட்டு ஹரிதா கூட ரொம்பவே சந்தோஷப்பட்டா. என்னங்க, நான் ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேன், இனிமே எனக்கு பணம் வேண்டாம், சொந்த பந்தம் தான் வேணும், என்னோட அக்கா தான் எனக்கு வேணும் அப்படின்னு அன்னையில இருந்து அக்கா தங்கச்சி எல்லாருமே ஒன்னாவே இருந்துகிட்டு சந்தோஷமா இருந்தாங்க. இதுதான் இன்னைய கதை. மறுபடியும் ஒரு நல்ல கதையோட மீண்டும் சந்திக்கலாம்.